அதிகமாக பைக் ஆக்சிடென்ட் ஆகிற காரணம் காருக்காரங்களால தான். சரிங்களா? நான் ஓப்பனாக சொல்கிறேன், காருக்காரங்களால தான் பைக் ஆக்சிடென்ட் ஆகிற காரணமே என்னென்னா அது.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னா கமெண்ட்ஸுக்கான வீடியோங்க. சரிங்களா? நம்ம வீடியோவில் அதிகமாக இருக்குது, இந்த ஜாபுக்கு வராதிங்க, இந்த ஜாப்பு வந்து பார்த்திங்கன்னா சேஃப் கிடையாது, இந்த ஜாபுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க, ஜாபுக்கு ஆஃபர் கொடுக்காதீங்க, இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு அதிகமாக வரும். ஸோ வேறு எந்த கமெண்ட்ஸும் நம்மளுக்கு வந்த மாதிரி நான் பார்த்த கிடையாது. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் நிறைய வரும். சரிங்களா? இந்த வேலை சேஃப் கிடையாது, நேற்று அங்கே ஒரு ஆக்ஷன் பார்த்தேன், இங்கே ஒரு ரைடர் கீழே விழுந்து கிடந்தார், இந்த மாதிரி மட்டும்தான் நம்மளோட கமெண்ட்ஸில் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி, நான் வேலை பார்க்குற என்னோட கம்பெனியில் 10 பேர் வேகன்சி இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் வேலை பார்க்குற கம்பெனியில் 10 இந்தியன்ஸ் வேணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுவும் உன்னோட லாங்குவேஜ் இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி என்கிட்ட என்னோட ஹெச்ஆர் சொன்னனால நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு கமெண்ட்ஸ் நிறையா வந்துச்சு. என்ன தான் பாசிட்டிவாக கமெண்ட் வந்தாலும் நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லை, ஸோ கமெண்ட் பண்ணாமலே நிறைய பேர் இன்னும் தப்பாகவே நினச்சிருப்பாங்க இந்த ஜாப்பை பற்றி. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பாருங்கள், என்ன இந்த ஜாபில் அப்படி என்ன வந்து டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது ஓப்பன் டாக்காக தான் இருக்கும். நம்ம எல்லா வீடியோலையுமே ஓப்பனாக சொல்லிடுவாங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது பிரச்சனை இருக்குன்னு. பட் இந்த வீடியோ வந்து அந்த குறை சொல்கிறவங்கன்னு சொல்ல மாட்டேன். ஸோ அவங்க பார்த்த விதம், ஸோ அவங்க ஒரு சைடு, அவங்க ஒரு வியூ மூலமாக பார்த்துருப்பாங்கல்ல. ஸோ இங்கே சவுதியில் டெலிவரி ஜாப் பண்ணுறவங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை அவங்க பார்த்துருப்பாங்க. அதனால அந்த வியூவில் போய் நம்ம இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். இன்றைக்கி அந்த வீடியோ தான் இதுதான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியில் என்ன ஜாப் வேகன்சி இருக்குது, இப்போ நம்ம கம்பெனியில் எவ்வளோ சேலரி, என்ன ஆர்டரு, இதை பற்றிலாம் வீடியோ போடணும்னு நினச்சேன். ஸோ அதுவும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வேலை தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடர் ஜாப் மட்டும் தான் வேகன்சி வீடியோ போடுமான்னா இல்லைங்க. ஸோ நிறைய போடுவோம். ஸோ எப்படின்னா நம்மளுக்கு தெரிகிற எல்லா வேலையும் சேஃபான வேலையா, ஏமாற்ற மாட்டாங்களா, ஏஜென்ட்லாம் கரெக்டான ஏஜென்ட்டா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம வீடியோவே போடுவோம். ஸோ இப்போ கூட துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வேகன்சி இருக்குது. அதே மாதிரி அட்னாக் சொல்லிட்டு நிறைய நிறைய ஆல்ரெடி சவுதி போயிட்டு வந்தவங்களோ துபாய் போயிட்டு வந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அட்னாக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இப்போ வேகன்சி இருக்குது. என்னாச்சுங்க, மற்ற ஆக்சிடென்ட் தான் படுத்துட்டான். டூ வீலர் ஆக்சிடென்ட்டு முடிஞ்சு உட்காந்துட்டான்னு நினைக்கேன். சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க சப்போர்ட்டும் உங்களோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கிறனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, அதுதான். ஸோ எல்லா வேலையுமே போடுவோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து ஜாப் வேகன்சியை பற்றி போடுறாங்க அப்படின்னு. ஸோ நம்ம கம்பெனியில் இப்போ எடுக்கிற அந்த 10 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் காஸ்ட் கிடையாதுங்க. ஸோ டேரெக்டாக எங்கள் கம்பெனி பேசி இன்டர் டிக்கெட்லாம் விசா ப்ராசஸ்ஸு, டிக்கெட் ப்ராசஸ்லாம் எங்கள் கம்பெனி பார்த்துடும். ஸோ உங்களோட செலவு என்ன இருக்குன்னா அந்த மெடிக்கல் போடுவீங்க, ஒரு 6,000 மெடிக்கல் போடுவீங்க, 6,000 7,000 ஆகும். ஸோ அந்த மெடிக்கலும் மும்பைக்கு ஸ்டாம்பிங் அனுப்புவீங்க. ஸோ இங்கேருந்து மோஃபா நம்பர் எல்லாம் வந்தோடனே மும்பைக்கு ஸ்டாம்பிங் அனுப்புற அந்த கொரியர் காசு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் வரும். ஸோ அதுக்கப்புறம் டிக்கெட்லாம் நம்ம கம்பெனி போட்டனால உங்களுக்கு டேரெக்டாக டிக்கெட்லாம் ஆன்லைனில் சென்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஸோ அதிகபட்சம் ஒரு 10,000 ரூபா ஆகும். பார்க்கலாம் எத்தனை பேர் செலக்ட் ஆகிறீங்கன்னு தெரில. ஏன்னா நான் நேற்று ஒரு 20 பேருக்கான மெயில் ஐடி கொடுத்தேன். எங்கள் கம்பெனி 20 பேருக்கான அந்த ஜூம் மீட்டிங்குக்கான இன்டர்வியூ டேட்டு டைம்லாம் கொடுத்துருப்பாங்க போல். அதில் ஒரு 5 பேர் லூஸு பசங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அங்கே. அவருக்கு எங்கள் சூப்பர்வைசருக்கு எப்படி மெசேஜ் பண்ணியிருக்கேன், ஹெச்ஆருக்கு எப்படி மெசேஜ் பண்ணியிருக்கான், எனக்கு காருக்கு தாங்க, பைக்கு இல்லை வேண்டாம். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், பைக்குக்கு நான் போடல, காருக்குன்னு போடல, சாரி காருக்கு நான் போடல, பைக்கு தான் போட்டு நீங்கள் இப்போ வந்து இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுமாரி 3 பேர்கிட்ட லைவ் பாஸ்போர்ட்டே கிடையாதான், நான் எனி வேணால் அப்ளை பண்ணி வாரேன் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இதெல்லாம் தேவையில்லாதது. பாஸ்போர்ட் வச்சுருக்கணும், வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் அப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். தேவையில்லாமல் பாஸ்போர்ட்டே அப்ளை பண்ணாமல், பாஸ்போர்ட்டே வைக்காமல் அப்புறம் இனி அப்ளை பண்ணி நீங்கள் என்னைக்கு பாஸ்போர்ட் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்பட்டவங்களுக்கு அனுப்பி விடுங்க. இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிடுறேன், நானுமே இந்த ரைடர் ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் பண்ண மாட்டேன், சரிங்களா? எதுக்குன்னா நான் டெய்லியும் பார்க்குறேன், கண்ணால் நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். ஆக்சிடென்ட் ஆகிறதும் சரி, அதுக்கு மேலே சம்பவங்களும் ஆகிறதும் சரி, நிறைய விஷயங்கள் நானே என் கண்ணால் பார்க்குறேன். பட் இருந்தாலும் இது உங்களோட ஓன் ரிஸ்க்குங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு ஆளுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை நம்ம தடுக்கக்கூடாதும்பாங்க. அது கஷ்டமா நஷ்டமோ அது வந்தவங்களுக்கு தான் தெரியும். நம்மளை இங்கே இருந்துக்கிட்டு ஐயோ அது கஷ்டம் அது கஷ்டம்னு சொன்னால் பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. ரெண்டாவது பார்க்குறவங்கள நம்ம ஏமாற்றவும் கூடாது. ஏன்னா நான் அப்படி இன்னி வரைக்கும் நான் எதுவுமே கஷ்டம்னு நினச்ச கிடையாது. வண்டி ஓட்டுறதும் சரி, இந்த வேலை பார்க்குறதும் சரி, நான் இன்னி வரைக்கும் கஷ்டம்னு நினச்ச கிடையாது. அப்புறம் என்னாலே முடியுங்கும்போது என்னோட போல்டான ஆள் நீங்கள் என்னோட நல்ல வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ரிஸ்க்குங்கிற மாதிரி எனக்கு தோணலை, சரிங்களா? அதனால் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். இந்த வீடியோக்கு நானே பார்த்தீங்கன்னா யாருமே ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். பட் ஒரு ஆளுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை நம்ம தடுக்கக்கூடாது. நம்ம மூலமாக கடவுள் தந்திருப்பாரு, நம்ம அதை போய் கொண்டு சேர்க்காம விட்டுறக்கூடாது பார்த்தீங்களா? அதனால தான் இந்த வீடியோஸ் நான் போடுறேன், இப்படி வேலை நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். இது ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேனே, இந்த வேலையில் இந்த டெலிவரி ஜாப்பில் ரெண்டே விஷயம் தாங்க. ஒன்று, ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா கை கால் போயிடும், சரிங்களா? இல்லைன்னா உயிர் போயிடும். இந்த ரெண்டு. நம்ம ஊரே மாதிரிலாம் இந்த கை கால் தேஞ்சிக்கிட்டே போகிறது இந்த மாதிரி இருக்காங்க. கை காலே போயிடும், இல்லைன்னா உயிர் போயிடும்.
சரிங்களா? இது ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், அவ்வளோ ரிஸ்க் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து கார்காரங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நம்ம ஊரே மாதிரிலாம் சரி ஒரு பைக் போகுது அவனுக்கு பாதை விட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிடையாது. நீ பைக்கார நீயே முன்னால் போறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அணைச்சி விட்டு போகிறவங்க தான் இங்கே அதிகம். ரெண்டாவது, இதை யார் அதிகமாக இந்த காரை அணைச்சி விடுறது, காரு அதிகமாக பைக் ஆக்சிடென்ட் ஆகிற காரணம் காருக்காரங்களால தான். சரிங்களா? நான் ஓப்பனாக சொல்கிறேன், காருக்காரங்களால தான் பைக் ஆக்சிடென்ட் ஆகிற காரணமே. என்னென்னா அதில் ஒரு கையில் ஃபோனை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒரு 80% பார்த்திங்கன்னா manual car, sorry automatic car, 20% வேணால் மேனுவல் கார். இந்த மேனுவல் காருங்கிறது நம்மளா கியர் போடுவோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியர் போடுவோம்ல, அந்த மாதிரி காரு. ஆட்டோமேட்டிக் கார் பார்த்தீங்கன்னா 90 ஒரு 80% இங்கே ஆட்டோமேட்டிக் கார் இருக்கும். சரிங்களா? அப்படி ஆட்டோமேட்டிக் காருங்கும்போது இவங்க வந்து கியரை மூவ் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு வண்டியை இது பண்ணி போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸ்கூட்டி மாதிரின்னு வச்சுங்களேன், கியர்லாம் கிடையாது, சும்மா ஆக்சிலேட்டர் கொடுத்தா வண்டி போகுங்கிற மாதிரி தான் இவங்களுக்கும் வண்டி. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கையில் ஃபோனை நோண்டிக்கிட்டு ஒரு கையில் வண்டி ஓட்டுவாங்க. ஸோ அப்போ ஃபோனில் அவங்க ஃபோக்கஸ் இருக்கிறனால நம்ம சைடில் போனாலோ இல்லை அவங்க நம்ம ஓவர்ட்ரேக் பண்ணுறதா இருந்தாலோ இல்லை இண்டிகேட்டர் போட்டிருந்தாலும் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஏன்னா முன்னால் ஒரு வண்டி போட்டுன்னு தான் பார்ப்பாங்க தவிர இண்டிகேட்டர் போட்டிருக்கானான்னு பார்க்க மாட்டேங்காங்க. அப்போது அப்படி ஆக்சிடென்ட் ஆகிறது இங்கே நிறையா. ரெண்டாவது, இப்போ இந்த ரோடை கிராஸ் பண்ணோம், இது கிராஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஆனால் கார்காரங்க என்ன பண்ணுவாங்க, யார் கேட்க போகிறான்னு சொல்லி இப்படியே கிராஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம பைக்காரன் என்ன பண்ணுவான், நேராக போய் இடிச்சிருவான். சரிங்களா? இது ரெண்டா நான் பார்த்த அளவுக்கு, சரிங்களா, நான் பார்த்த வரைக்கும், நான் இதுல வந்து யாரையுமே குறை சொல்ல, நான் பார்க்காமலும் பேசலை. நான் பார்த்த வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகிற முக்காவாசி வண்டி பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலைக்கு வருவாங்க பார்த்தீங்களா இங்கே சவுதிக்கு, கார் டிரைவர் வரைக்கும் அவங்களால தான் நடந்திருக்கு. நான் பார்த்த வரைக்கும், நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், என்னை மட்டும் தான் பேஸ் பண்ணி சொல்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் என்னோட கேம்ப்லேயும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட கேம்ப்லேயும் சரி, இந்த கார் டிரைவ் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான், இந்தியா, பெங்காலி இந்த மாதிரி ஆட்கள் வராங்களா, அவங்களால தான் முக்கால்வாசி ஆக்சிடென்ட் நடக்குது. ஏன்னா அவங்க காரில் உட்காந்துன்னா ஏதோ காருக்கே அவங்க தான் ஓனருங்கிற மாதிரியும் ஒரு மாதிரி அணைச்சி ஓட்டுறது, வளைச்சி ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால் கேட்டிருக்கேன், நிறைய டிரைவர் சொல்லி கேட்டிருக்கேன். அப்படிங்கும்போது அப்படிப்பட்டவங்களால தான் மோஸ்ட்லி இங்கே ஆக்சிடென்ட் நடக்கிறது. ஏன்னா எந்த ஒரு பைக்குமே சும்மா போய் எதுலையும் இடிச்சதே கிடையாதுங்க. இப்போ இதில் போய்ட்டு இப்படி போகிறான், இதில் போய் உழுறது இல்லை, சறுக்கி உழுறது கிடையாது. மழை டைமில் விழுவான், ஆனால் யாரும் டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அந்த ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அது காரால் மட்டும்தான் இருக்கும். ஒரு 80% காரால் மட்டும்தான் இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நீங்களே பாருங்களா, அந்த வண்டி அதில் ஏறாதுன்னு அவனுக்கே தெரியும். ஆனால் அவன் அதை கொடுத்து திருப்பி இப்போ கண்ட்ரோல் பண்ணிட்டா நின்றுட்டு வண்டி கண்ட்ரோல் பண்ண முடியாத வண்டி என்ன ஆகும்னா அதில் ட்ரிஃப்ட் ஆகும். அப்போ நம்ம வந்துட்டு இருக்கும்போது நம்மளாலையும் பிரேக் பிடிச்சி நிப்பாட்ட முடியாது. ஏன்னா சரிங்களா, இல்லை ஒரு 60ல் போயிட்டுருக்கோம், இவன் அடிக்கிற ட்ரிஃப்ட்டுக்கு நம்மளால் நிப்பாட்ட முடியுமா? டக்குன்னு நிப்பாட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் இது வந்து சேஃப் இல்லாத வேலை. இப்போ காரோ ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா உள்ளே இருக்கிறவனுக்கு பெருசாக அடிபடாதுங்க. எப்படியோ ஒரு 60-70% பொழைச்சிருவான்.
கொஞ்சம் தான் மிச்சம் அடிபடும்னு வைங்களேன், வண்டி டேமேஜ் ஆகும். ஆனால் பைக்கில் ரெண்டுமே டேமேஜ் ஆகும், வண்டியும் டேமேஜ் ஆகும், ஓட்டுற நம்மளும் டேமேஜ் ஆகும். அதனால தான் நிறைய நல்ல கார் டிரைவர்ஸ், சரிங்களா, நிறைய நல்ல கார் டிரைவர்ஸ் வந்து சொல்கிறது, தம்பி இந்த வேலை வேண்டாமா, ரொம்ப ரிஸ்க்குமா அப்படிம்பாங்க, சரிங்களா. என்னதான் risk
A few minutes later.
எடுத்ததே பார்த்தீங்கன்னா மறந்துட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டாப்பிக்கே கிடையாதுங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறனால இதை எனக்கு கவர் பண்ணி போடுறதுக்கே சத்தியமாக ஐடியா இல்லை. ஏன்னா வந்து சேஃப் இல்லை தான், அதுக்குன்னு வேலை பார்க்காம இருக்க முடியுமா சொல்லுங்கள். நம்ம இந்தியாவிலேருந்து தான் ரோடு ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. ஸோ வேர்ல்டுலேயே செகண்ட் நம்ம இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா ரோடு ஆக்சிடென்ட் நடக்குது, சரிங்களா. அப்படி பார்த்தா சவுதிலலாம் அந்தளவுக்கு கணக்கிட முடியாது. ஸோ சரிங்களா, டூ வீலர் இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட், வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைனாலையும், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயும் தான் நடக்குது. அப்படி பார்த்தா அதுங்க இந்தியாவில் பைக் ஓட்டாமலே இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு இந்த டாப்பிக்கே தப்புங்கிற மாதிரி என்னால் பேச முடியல. நான் அப்புறம் யோசித்தேன், சரி ஓகே இருந்தாலும் நம்ம இதில் இருக்க மைனஸை மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சிடும் இந்த வீடியோ அப்படிங்கிறதுனால தான் இது. ஸோ ஆக்சிடெண்ட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி ஜாப் பைக்குக்கு ஆக்சிடெண்ட்டு. ரெண்டாவது இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ராபரி நடக்கும். ஸோ காரில் வரவங்களுக்கு மோஸ்ட்லி நடக்காது, பைக்கில் வரவங்க கிட்ட நடக்கும். இந்த பைக்கில் வரவங்க கிட்ட இந்த சில நாட்டிலேருந்து வர்றவங்க, நம்ம நாட்டிலேருந்து வர்றவங்களும் இருக்காங்க. அப்படி வர்றவங்க ஃபோனை பிடுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க. அது இங்கே வந்து நிறைய நடக்குது. ஃபோனை பிடுங்கிறது, ஆர்டர் கொடுத்துட்டு ஆர்டரை காசு கொடுக்காம பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த லைனில் கொஞ்சம் நடக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கு சேஃப் கிடையாது, பைக்குக்கு கிடையாது. ஏன்னா சப்போஸ் கோவத்தில் ஏதாவது குத்திட்டு போயிட்டாங்கன்னா, கத்தி எடுத்து குத்திட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நல்ல கஃபீல் கிட்ட வாங்க, நல்ல கம்பெனி இல்லை நல்ல கஃபீல் அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் நல்ல இடத்துக்கு வந்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் நிறைய பார்க்குற நிறைய முக்கால்வாசி பேர், நிறைய இல்லை முக்கால்வாசி பேர் ப்ரோ என் கஃபீல் வந்து இப்படி பண்ணுறான் ப்ரோ, காசு தர மாட்டேங்கான், சம்பளம் தர மாட்டேங்கான், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. வர்றது நல்ல ஏஜென்ட் மூலமாகவோ நல்ல கம்பெனிக்கோ நல்ல கஃபீலுக்கோ வந்தீங்கன்னு வைங்கன்னா பக்காவாக இருக்கும். இப்போ நான்லாம் வந்து இன்னி வரைக்கும் நான் வந்து இது சொன்னது கிடையாது, நான் இப்படி இருக்கேன், இங்கே இருக்கேன், எனக்கு பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா என்னோடய கஃபீலும் சரி என்னோடய டீமும் சரி. ஏன்னா இப்போ டீம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய டீம்லாம் கிடையாது. நாங்கள் இந்தியாவிலேருந்து வரும்போது ஒரு 4 பேர் வந்தோம், சரிங்களா. நான், அப்புறம் டான் மேத்யூ, டான் ப்ரோ வந்தார், ரிஃபே ப்ரோ வந்தார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபரூக் வந்தான். அது போக எக்ஸ்ட்ரா 2 பேர் வந்தாங்க, சரிங்களா. அபியும் சதாத் ப்ரோ வந்தாங்க. இவங்க எல்லாரும் இப்போ நம்ம ஒரே இடத்துலேருந்து வந்தோம், இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு சின்ன கம்பெனி மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம். அதனால் எங்களுக்கு வந்து ஹாப்பினஸ் இருக்கும், சரிங்களா. ரெண்டாவது எங்கள் ஓனருமே பார்த்தீங்கன்னா சேலரியில் எதுவும் பிரச்சனை கிடையாது, வேறு எந்த பிரச்சனை கிடையாது. அப்படிங்கும்போது சேலரியுமே எங்களுக்கு பக்கா வந்துருக்கனால அந்த ப்ரெஷரும் கிடையாது, மணி ப்ரெஷரும் கிடையாது, ஃபேமிலி மிஸ் பண்ணுறதுமே எங்களுக்கு கிடையாது. ஏன்னா இப்போ யாருக்குமே எங்களுக்குலாம் ஃபேமிலி மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் எங்களுக்கு யாருக்கும் இல்லை.
அப்படிங்கும்போது நீங்கள் வர்றதை பொறுத்து தாங்க இருக்குது. நீங்கள் வர்றதை பொறுத்து இருக்குது. வேலை பார்க்குறது ஃபோக்கஸ்டாக வேலை பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அரைகுறை மைண்டோட வேலை பார்க்குறது இல்லை, அதான் சொல்கிறேன், மைண்டு சரியில்லை, மைண்ட் ஒழுங்காக வேலை பார்க்கல அப்படிங்கும் போதெல்லாம் இந்த வேலை கஷ்டம்தான். ரெண்டாக பயப்படுறவங்க தயவுசெய்து வரான், இந்த வேலைக்கெல்லாம் தயவுசெய்து வராதிங்க. அப்புறம் இங்கே வந்துட்டு எதாவது ஆயிட்டுனா அப்புறம் அந்த பாவமும் எனக்கு சேர்ந்துடக்கூடாது. அதனால் நீங்களாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேண்ணா, எல்லாம் பக்காண்ணா வாங்க, ரிசியூம் சென்ட் பண்ணுங்கள். நான் மெயில் ஐடி தரேன், ரிசியூம் சென்ட் பண்ணுங்கள். மிச்சதை அப்புறம் பார்த்துக்கலாம்.